வரும் 20-ஆம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் 20-ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ள நிலையில் பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித் ஷா இன்று அம்மாநிலத்தில் ஹிங்கோலி, யவத்மால், சந்திராபூர் ஆகிய தொகுதிகளில் பிரச்சாரம் செய்கிறார். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கட்ச்ரோலி, சந்திராபூர், நாக்பூர் ஆகிய இடங்களில் வாக்கு சேகரிக்கிறார். பாஜக தலைவரும் மத்திய அமைச்சருமான JP Nadda தானே, நாசிக் ஆகிய நகரங்களில் பிரச்சாரம் செய்கிறார். பாஜக மூத்த தலைவரும் மகாராஷ்டிரா துணை முதலமைச்சருமான தேவேந்திர பட்னாவிஸ் சதாரா, சங்லி, பூனே ஆகிய இடங்களில் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். தேசியவாத காங்கிரஸ் SP பிரிவின் தலைவர் சரத்பவார் சதாரா, கோலாப்பூர், சங்லி ஆகிய இடங்களில் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அக்கட்சியின் தலைவர் சுப்ரியா சுலே, சிவசேனா UBT தலைவர் உத்தவ் தாக்கரே ஆகியோரும் இன்று பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றனர். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் முதற்கட்ட தேர்தல் கடந்த 13-ஆம் தேதி நடைபெற்ற நிலையில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு 20-ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த மாநிலத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான ராஜ்நாத் சிங் 3 இடங்களில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் உரையாற்றுகிறார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி பொக்காரா, கோத்தா மாவட்டங்களில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்டு பேச உள்ளார். JMM கட்சித் தலைவரும் ஜார்க்கண்ட் முதலமைச்சருமான ஹேமந்த் சோரன், பீகார் மாநில முன்னாள் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் ஆகியோரும் இன்று பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றனர்.